ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்னைக்கு வந்து டொமேட்டோ பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். நீங்கள் வந்து காலையில் கூட ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம் குழந்தைங்களுக்கு. சரி வாங்க, இது எப்படி பண்ணலான்னு பார்ப்போம்.
நாம் இப்போ தக்காளி பிரியாணி வந்து எப்படி குக்கரில் குழையாமல் செய்யலாம்னு உள்ள மெத்தட் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து மட்டன் சிக்கன் பிரியாணி அளவு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் குழந்தைகளுக்கு வந்து நம்ம காலையில் லஞ்ச் பாக்ஸ் கட்டி கொடுக்குறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க.
இப்போ தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துருவோம்.
ஒன்றேங்கால் டம்ளர் பாஸ்மதி ரைஸு, ஒரு ஆறு பச்சை மிளகா, ஒரு பத்து பதினஞ்சு பத் பன்னெண்டு வெள்ளைப்பூடு, கொஞ்சோண்டு இஞ்சி, கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தாளிக்க பிரிஞ்சி இலை, கிராம்பு, மராட்டி மொக்கு, ஒரு கல்பாசி, ஒரு அனாசிப்பூ, கொஞ்சம் பட்ரு, கொஞ்சோண்டு உப்பு, மூணு வெங்காயம். இது வந்து அரைக்கிறதுக்கு ம புதினா, மல்லி, ஏலக்காய், பெருஞ்சீரகம், பட்டை, கொஞ்சோண்டு தேங்காய் பால், கட்டி தேங்காய் பால்,
அப்புறம் தக்காளி.
தக்காளி நாலு.
இப்போது இந்த தக்காளியை வந்து நம்ம அரைச்சி பியூரே பண்ணிக்குவோம். ஒரு சின்ன கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. இந்த எண்ணெய் காஞ்சோன்னே நம்ம வச்சுருக்க சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதை ஆட் பண்ணிக்குவோம். அதுலேயே வந்து பச்சை மிளகாவையும் பூண்டையும் நீங்கள் சேர்த்து வதக்கிக்கோங்க. அது வதங்கினோன்னே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக இஞ்சி சேர்த்து அந்த சூட்லேயே விட்டுருங்க. இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறினோன்னே நம்ம வந்து கொஞ்சோண்டு கொத்தமல்லி புதினாவையும் இதோட சேர்த்து நம்ம வந்து அரைச்சிருவோம். நம்மளோட மசால் தயாராகிடும். நம்ம வறுத்த ஜாமானெல்லாம் இப்போ மிக்சியில் போட்டிருக்கோம். கூடவே நம்ம சொன்ன மாதிரி கருவே சாரி கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. நம்மளோட டொமேட்டோ பியூரியும் மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் வந்து பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே நீங்கள் வந்து எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. இப்போ பட்டர் மெல்ட் ஆயிடுச்சு. நம்ம தாளிக்க வச்சுருக்க அந்த ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பிரிஞ்சி இலை, மராத்தி மொக்கு, அன்னாசி பூ, அப்புறம் கல்பாசி. அடுத்து நீங்கள் வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. இது வந்து நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கும் போது கொஞ்சோண்டு கொத்தமல்லியும் கொஞ்சோண்டு புதினாவும் சேர்த்து வதக்கிக்கோங்க. நல்லா வாசமாக இருக்கும். வெங்காயம் இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சிருக்க மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மசால் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து இந்த பிரியாணிக்கு எப்பயும் ஒன்றரை மடங்கு தண்ணி விட்டால் போதும். இதில் வந்து நாங்கள் நம்ம வச்சுருக்க பியூரியும் தேங்காய் பாலும் நம்ம கணக்கெடுத்து ஒன்றரை மடங்கு ஊற்றிக்கணும். இப்போ நம்ம வந்து ஊற்றிட்டோம். இதை லைட்டாக வந்து வதக்கிக்குவோம். இப்போ மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன். அடுத்து தேவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கோங்க. மேலே புதினா கொத்தமல்லி தூவிக்கோங்க. இப்போ நீங்கள் குக்கரை மூடும்போது ஹையில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஹையில் வச்சுட்டு வெயிட் போடாதீங்க. நல்லா பிரிஸ்காக ஸ்டீம் வரட்டும். வந்த பிறகு நீங்கள் வந்து வெயிட் போடுங்க. இப்போ நல்லா பிரிஸ்காக ஸ்டீம் வருது. இப்போ நீங்கள் வெயிட் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீங்கள் வந்து ஸ்லோ பண்ணிடுங்க அடுப்பை. ஸ்லோ பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் வச்சுக்கோங்க. நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா பொல பொலன்னு இருக்கும், குழையாமலும் இருக்கும். இப்போ நம்ம டென் மினிட்ஸ் ஆகி ஆஃப் பண்ணிட்டோம். நம்ம வெயிட்டை திறந்து உள்ளே எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். நல்லா உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். சுவையான தக்காளி பிரியாணி சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ டெஃபினட்டாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸாக போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.